நாங்க தான் ஒன்னும் கவலைப்படாத பொன்னி, வாழ்க்கைனா அப்படிதான் இருக்கும், வீட்டுக்கு வீடு வாசப்படி, பிரச்சனை இல்லாத வீடு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அட்வைஸ் பண்ணி பார்த்தோம். பாவம் அந்த பொண்ணு.
என்ன அண்ணி அவளை போய் பாவம்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
நீரு
இப்ப பொன்னி எங்க இருக்கா?
அவங்க நகை கடைக்கு, அவங்க தாலி
அது தாலி கட்டின புருஷனோட வாழ கொடுத்து வைக்கல. புகுந்த வீட்டுல எல்லாரும் என் மேல பழிய போட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இனிமே நான் இருந்து என்ன பிரயோஜனம்? போகிறதுக்கு இடமும் இல்ல, எங்க போறதுன்னு தெரியல. எவ்வளவு நாள் தான் இங்கே இருந்து உங்களுக்கு சிரமம் கொடுக்கறதுன்னு நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். சொல்ல சொல்ல கேட்காம பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
என்னங்க சொல்றீங்க? வீட்டை விட்டு போயிட்டாளா?
ஆமாங்க.
எங்க போனான்னு தெரியுங்களா?
அது எங்க கிட்ட எதுவும் சொல்லலங்க. போகாத பொண்ணி போகாத பொண்ணின்னு கால்ல விழாத குறையா கெஞ்சினோம். ஆனா எதுவுமே கேட்கல. பொன்னி பாட்டுக்கு விறுவிறுன்னு பேக் எடுத்துட்டு போயிட்டா. பாவம், இப்ப எங்க இருக்காளோ என்ன பண்றாளோ. இல்ல ஸ்வேதா?
ஆ.